ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் வெஜிடபிள் ரைஸ் பண்ணுவோம். இந்த குதிரைவாலி அரிசி வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க, ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி, இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணுவோம். ஒரு 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணுங்கள். 1க்கு 3 தண்ணி ஊற்றுவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுடுவோம். மூடி வச்சுடுங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையோட க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுடுவோம் கொஞ்சம். இப்போ இது ரெடியாக இருக்கட்டும். வெஜிடபிள்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இது கூட காலிஃப்ளவர், பட்டாணியும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன் கடாயில். 1 ஸ்பூன் நெய் போடுறேன். ஸ்பைசஸ் வந்து லவங்கம், பட்டை, சோம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடுவோம். ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போனதும் நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஒரு 1 or 2 minutes வதக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஸ்லைஸ் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன் அந்த தக்காளி சேர்த்துடலாம். இதையும் கலந்து விட்டுருவோம். இப்போ இது கூட ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா கொஞ்சம், வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் வேணுங்கிற உப்பை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுவோம். கொஞ்சம் இந்த மசாலாலாம் ஏறட்டும். இதில் ஒரு 2 to 3 minutes அவ்வளோதான். இது போட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி 1க்கு 3 தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த குதிரைவாலி அரிசி இதில் சேர்த்துருவோம். இந்த குதிரைவாலி அரிசி வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்பவே நல்லது. இது completely gluten free, so highly recommended for diabetes. அப்புறம் ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு நல்லது. கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும் நல்லா. ஸோ நம்ம நல்லா சாப்பிடலாம். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்களும் நல்லா சாப்பிடலாம். அந்த ரைஸ்க்கு மட்டும் வேணுங்கிற சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு 8 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வெஜிடபிள்ஸ் ரைஸ் ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம இப்படி வந்து பண்ணுறது நல்லது. இந்த வந்து குக்கர்லலாம் வச்சு ரொம்ப வந்து இது பண்ண வேண்டாம். மைல்டாக பண்ணினாலே வெந்துடும். இது பாருங்கள், இது நல்லா இப்போ தண்ணியெலாம் வாட்டர்லாம் நல்லா அப்சார்ப் பண்ணின்றது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே செட் ஆகட்டும். இன்னும் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் ரைஸு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இருந்தது இது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம சுட சுட பரிமாறிடலாமா? ஒரு தட்டில் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து ஆனியனும் கொஞ்சம் தக்காளியும் போட்டு ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா நறுக்கி போட்டு வச்சு இந்த ரைத்தாவை கொடுத்துட்டு பரிமாறிட வேண்டியது தான். ஸோ இது கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உணவே மருந்து, healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.